ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா இன்றைக்கி பேப்பரில் என்ன ஒரு விஷயம் பார்த்தேன். ஒரு சேஃப்டி சைடுக்காக இதை பேசுகிறேன். கேரளாவில் வந்து ஏதோ அமீபிக் அப்படின்னு ஏதோ ஒரு ஃபீவர் வருதாம். அந்த ஃபீவர் வந்துட்டு எதனால் வருது அப்படின்னா, தண்ணியில் வந்து இந்த பிள்ளைங்க லீவில் போய் ஆறு குளம், கேரளாவில் நிறைய அந்த நீர்நிலைகள் நிறைய இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு அதிலெல்லாம் குளிக்கிறது கொள்வது, அது ஏதோ இந்த தண்ணிக்குள்ளே ஏதோ இருக்குது, அதனால் அந்த மூக்கு வாயிலெல்லாம் தண்ணி ஏறும் இல்லையா, அதனால் அது ஏதோ மூளையை போய் பாதிக்குது. அதனால் அதுக்கு வந்து மாற்று மருந்தே கிடையாதாம். அது 18 நாளில் அது ஏதோ வாந்தி மயக்கம் அப்படி இப்படி ஏதோ வந்து 18 நாளில் 3 பிள்ளைங்க செத்தே போச்சாம் கேரளாவில். இங்கே இல்லை, அதெல்லாம் பயப்பட வேண்டாம் நம்ம. இருந்தாலும் முன்னெச்சரிக்கைக்காக தான் உங்கள்கிட்ட நான் அதை பேசுகிறேன். என்னென்னா, குழந்தைங்களுக்கு வந்து நம்ம தண்ணியை வந்து பாட்டிலில் கொடுத்து அனுப்புகிறீங்க, நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு கொடுங்க. கண்ட தண்ணியை பிள்ளைங்கிட்ட குடிக்க வேணான்னு அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி டெய்லி ஸ்கூல் போகும்போது ரெகுலராக அதை ஞாபகப்படுத்தி அனுப்புங்க. இருக்கிற தண்ணியவே அட்ஜஸ்ட் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து தண்ணி தாகத்தை அடக்கிக்க சொல்லுங்கள். வழியில் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு அப்படி இப்படி விளையாடிட்டே வருவாங்க பிள்ளைங்க, அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது அதெல்லாம். அந்த டைமில் வெளியில் எதுவும் தண்ணியெல்லாம் குடிக்க வேணாம், வீட்டுக்கு வந்து தான் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் அனுப்புங்க. அது முன்னெச்சரிக்கைக்காக தான் இதை நான் பேசுகிறேன். இது வந்து நம்ம என்ன தமிழ்நாட்டில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கேரளாவில் தான் இதை நான் பார்த்தேன். நீங்கள் வந்து நம்மளை ஒரு முன்னெச்சரிக்கைக்காக உங்கள்கிட்ட இதை நான் பேசுகிறேன். தவறாக எடுத்துக்காதீங்க. இதில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நம்ம வந்து உங்களுக்கு ஒரு ஞாபகத்துக்காகத்தான் இதை நான் பேசுகிறேன். குழந்தைகளுக்கு நீங்கள் ஞாபகப்படுத்தி அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. அப்புறம் வந்து இந்த பல்லி இருக்குது இல்லையா, அது வந்து ஏதோ விழுந்து நம்ம இங்கே ஏன்னா திருவள்ளூரா அந்த பக்கம் ஏதோ ஒரு இடத்துல 8 பேர் வாந்தி மயக்கம்னு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்களாம். இதான் என்னுடைய சொந்த அனுபவம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டில் இது நடந்திருக்கு. பல்லி விழுந்த சாப்பாடை நான் போட்டு என் பசங்க மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டு பையனையும் ஒரு பையனையும் போட்டு திடீர்னு பார்த்தா வாந்தி மதக்கம் ஆகி உடனே எடுத்து 3 என் பிள்ளைங்க 2 பேர், பக்கத்து வீட்டு பிள்ளைங்க 1, எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடு, வாந்தி மயக்கம்னு ஆகி அதெல்லாம் காப்பாற்ற அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் குளுக்கோஸ் ஏற்றி கீற்றி விடிய விடிய கண்ணை முழிச்சு காப்பாற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க. அது இருக்குது, என்னோடய வீட்டிலே அந்த சம்பவம் இருக்குது. இந்த பல்லி வந்து அவ்வளோ கொஞ்சம் ஒரு டேஞ்சரஸ்ஸு. அதனால் நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக பல்லி விழா இப்போ கூட ஏதோ கேள்விப்பட்டேன், பேப்பரில் தான் பார்த்தேன். நீங்கள் கவனமாக அதில் இருக்கணுங்கிறது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். ஒன்றும் இல்லை, மூடி வைங்க. இல்லை பூச்சி மருந்து, நீங்கள் வெளியில் போகும்போது கொள்ளும்போது பூச்சி மருந்து அடிச்சிட்டு போயிடுங்க, செத்து போயிடும். மூடி வைங்க, சேஃப்டியாக இருங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.